Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். 10 நாளைக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட்டு என்ன ஆட்டம் அடிச்சுது, ஆடின ஆட்டம் என்ன, ஒரே நாளில் 3000 பாயிண்ட்டு, 2000 பாயிண்ட்டு நிஃப்டியில், பேங்க் நிஃப்டியில் 5000 பாயிண்ட்டு. இந்த இடம் தெரியுதா? 1ஆம் தேதி எப்படி போச்சுது, அதுக்கப்புறம் 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி எப்படி போச்சு. இப்போ அப்படியே அடங்கி போய் இன்றைக்கி மொத்தமே நிஃப்டி வந்து 50 பாயிண்ட்டுக்குள்ளே ஆடிட்டுருக்குறான். அந்த ஏற்ற இறக்கத்தில் லாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அதை விட இன்றைக்கி ஆடின ஆட்டம்தான் ஒன்றுமே இல்லை. நம்ம மார்க்கெட்டை என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப நத்தையாகி போச்சு இன்றைக்கி. அதில் நம்ம என்ன அப்படின்னா நம்ம சொத்தை ஆகிட்டோம். சின்ன ப்ரீமியம் 20 25 கூட வாங்கினா கூட கொஞ்சம் கூட நகர மாட்டேங்கிறான், அசைய மாட்டேங்கிறான், எருவு மாடு மாதிரி இருக்கிறான். அதையும் தாண்டி இன்றைக்கி நாங்கள் 3 கால்ஸ் கொடுத்து ஒன்று ஸ்டாப் லாஸ் வர போய் அதை கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி அதை எடுக்கிறதுக்குள்ளேயே அவ்வளோதான், பயங்கர கஷ்டமாகி போச்சு. ஓவராலாக இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ப்ராஃபிட்டும் இல்லாமல் லாஸும் இல்லாத மாதிரிக்கு தான் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. நாங்கள் எதுவும் கால்ஸ் கொடுத்தாலும் வச்சாலும் நீங்களும் ஒரு இடம் அனலைஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுங்கள். இன்றைக்கி நிஃப்டி ஸ்பேன் 128 பாயிண்ட், ஆனால் காலையிலே 100 பாயிண்ட் முடிஞ்சு போச்சு ஓப்பன் ஆன உடனே. அப்புறம் கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு 20-30 பாயிண்டில் தான் ஆட்டம். பேங்க் நிஃப்டி அதை விட மோசம். பேங்க் நிஃப்டியில் கால்ஸே கொடுக்கவே முடியலை. நிஃப்டியாவது எக்ஸ்பைரி கொஞ்சமாவது ஏறி தேறி வருவான்னு பார்த்தோம். இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 23,398. இன்றைக்கி ஓப்பன் ஆனது என்ன தெரியுமா? நேற்றுக்கும் இன்றைக்கும் ஆல் டைம் ஹையாக காலையில் ஓப்பன் ஆகும்போது அடிச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த டே எஸ்டர்டே க்ளோசிங்கை விட கீழே போயிடுறான். அதுக்கப்புறம் எந்திக்கவே மாட்டேங்கிறான். மறுநாள் காலையில் நாளைக்கு பாருங்களேன், நாளைக்கு நிஃப்டி வந்து 23,500 மறுபடியும் தாண்டும். தாண்டுற உடனே மறுபடியும் கீழே விழுவான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஹை போகும்போதெல்லாம் கவனம் பாருங்கள், ஹை போச்சுன்னா செல்லிங் வரும், செல்லிங் வரும். ஆனால் இவ்வளோ செல்லிங் வரலாம், ஆனால் அதுக்கப்புறம் எந்திக்கவே மாட்டேங்கிறான். நமக்கு வந்து நம்ம ரீட்டைலருக்கு, நம்ம சின்ன சின்ன ஆட்களுக்கு அவங்களுக்கு பை பண்ணுறதுக்கு நமக்கு சான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஓவர் நைட்டை ஏற்றி விட்டுருதான். காலையில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் மட்டும் ஏறுது, அதுக்கப்புறம் ஒன்றுமே மார்க்கெட் மூவிங்கே இல்லை, ஃபுல்லாக கீழே வந்துடுது. அப்புறம் நம்ம எப்படி தான் ட்ரேட் பண்ணுறது? ரொம்ப கஷ்டம். சரி, ஓகே. இதில் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டு இது நத்த வேகத்தில் தான் நாங்களும் கொடுத்துருக்கோம் குட்டி குட்டியாக. நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் 23,486, ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் 23,566. என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் நேற்றுக்கு மார்க்கெட் வந்து 411 ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி 441 வந்தது. மறுபடி கீழே இறங்கிட்டு 150 பாயிண்ட்டு. இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆனது வந்து 22,481. அதாவது நேற்றுக்கு 30 பாயிண்ட் ஆல் டைம் ஹையோட 30 பாயிண்ட் அதிகமாக ஓப்பன் ஆச்சு. இன்றைக்கி 40 பாயிண்ட் ஓப்பன் ஆச்சு. இது கரெக்டாக இருந்ததுன்னா நாளைக்கு 50 பாயிண்ட் அதிகமாக ஓப்பன் ஆகணும். அப்படின்னா 23,530 நாளைக்கு காலையில் வரலாம் ஓப்பனிங்கில். அதுக்கப்புறம் அப்படியே சுருங்கி கீழே இறங்கி 23,398க்கு கீழேயும் போகலாம். நாளைக்கு வேறு ஃப்ரைடே. நிறைய பேர் சொல்லுவாங்க ஃப்ரைடே வந்து பிளாக் ஃப்ரைடேவா அல்ல ஃப்ரைடேவா அப்படின்னு. நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரில. நாளைக்கு கொஞ்சமாவது சரியாக வந்தால் தான் கமெண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன். இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாள் லீவ் விட்டுற வேண்டியதான் மார்க்கெட்டுக்கு. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 49,846. நாளை காலையில் ஓப்பன் ஆகும்போதே அநேகமாக எங்களுடைய ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸில் ஓப்பன் ஆகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. 50,255 ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு இன்றைக்கி க்ளோஸ் ஆன இடத்துக்கு மறுபடியும் வரலாம். கீழே இன்னும் கீழே இறங்குச்சுன்னா 49,648, அது கீழே 420, அது கீழே 49,151. இன்றைக்கி ஒரு 3 கால்ஸ் கொடுத்தோம். மூணுமே குட்டி குட்டி ப்ரீமியம் தான், 25, 35, 15 அப்படின்னு. அதுவும் டைம் பார்த்து ஏதாவது வந்துடுவான்னு பார்த்து ரொம்ப பொறுமையாக கொடுத்து பொறுமையாக இன்றைக்கி நாள் ஃபுல்லாக உட்காந்துட்டோம். ஆனாலும் மார்க்கெட்டு ரொம்ப எந்திக்கல. ஒரே ஒரு கால் மட்டும் தான் கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் கொடுத்தது. இன்னொரு கால் வந்து காஸ்ட் டு காஸ்ட்டு, இன்னொன்று கொஞ்சம் லாஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மார்க்கெட்டு 2000 பாயிண்ட் போனாலும் சரி, 50 பாயிண்ட் மூவ் ஆனாலும் சரி, நமக்கு தேவை டெய்லி 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ, அது கிடைச்சா நமக்கு போதும், அவ்வளோதான். அதனால் கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு எதுவும் நீங்கள் சொல்ல விரும்பினா கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு லாபம் எடுக்க வாழ்த்துக்கள். நன்றி.